Hi friends, welcome back to P R Pigeons in Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புறா முட்டை வைக்க போதோ எப்படி கண்டுபிடிப்பது, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், வீடியோக்குள்ளே போகிறோம்னா நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், நம்ம சேனல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு ஒவ்வொரு படி ஏற மோட்டிவேஷனாக இருக்கும். சரி கைஸ் வாங்க. நம்ம பூனை கொண்டு வச்சு பார்த்தீங்கன்னா டூ ஆர் டூ டேஸ் ஆயிடுச்சு. ஆனால் பூனை பார்த்தீங்கன்னா இன்னும் வரல. அன்றைக்கி நான் உட்காந்துருக்க கூட வந்தது தான். இப்போ நான் போன வீடியோவில் கூட இந்த பூனை கொண்டு அப்படியே தான் இருந்திருக்கும், இன்ன வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. இன்னும் இந்த பூனை வந்து வர்றமா வந் வருதா இல்லையான்னு தெரில. நான் பூனை மாட்டலை, பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. நான் வந்து பூனை மாட்டினா நெக்ஸ்ட் வீடியோ கூட அப்டேட் பண்ணுறேன். கைஸ், மொதல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு புறா எடுத்துக்கிட்டீங்க, ஒரு பேர் போட்டிங்கன்னா அது ப்ராசஸ் இருக்குது. இப்போ ஒரு புறா பேர் ஆகி அது வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக் லே பண்ணுற ப்ராசஸில் வரும். அதுக்கப்புறம் தான் எக் லே பண்ணும், அதுக்கப்புறம் தான் அடை உட்காரும், அதுக்கப்புறம் சிக்க ஹேட்ச் ஆகும். இவ்வளோ விஷயம் இருக்குது. அதெல்லாம் ஈஸியாக அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்காது. ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் பேர் போடுறீங்க அது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒன்ஸ் வந்து அது ஏற்கனவே பேராக இருந்திருக்கு, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு கிளச்சு டூ கிளச்சு எடுத்திருக்கு அப்படின்னா பிரச்சனையே இல்லை. டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க புறா பார்த்தீங்கன்னா பெருக்கிடலாம். இதே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட்டு கிளச் எடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து மேக்ஸிமம் நீங்கள் போகிறீங்க பார்த்தீங்கன்னா ஏஜ் பார்த்துக்கோங்க. ஒரு எப்பயும் பார்த்தீங்கன்னா ஏஜ் தான், ஏஜில் தான் இருக்குது. நீங்கள் வந்து ஆறு கிளியில் போட்டால் கூட புறா ஜோடி சே நிறைய மேக்ஸிமம் ஒரு ஒரு சில புறா ஜோடி சேர்ந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஏஜில் பார்த்தீங்கன்னா, ப்ராப்பரான ஏஜ் என்ன ப்ரோன்னு கேட்டிங்கன்னா பத்து கல்லி மேலே, பத்து கல்லி மேலே பார்த்தீங்கன்னா போட்டு, ஏன்னா ஆறு கல்லியிலும் போடலாம். ஆறு கல்லியிலும் போட்டு புறா கூடு மட்டும் தான் கட்டும், முட்டையிட முட்டையிட ரொம்ப வருஷம் ஆகும். அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரில. அவங்களாம் ஏஜ் கல்லினா ஒன்றும் இல்லை, ரெக்கையில் ரெக்கையை பார்க்குறது தான். ரெக்கையில் நம்மளுக்கு வயசு மாதிரி அது ரெக்கையில் தான் வயசு இருக்குது புறாக்களுக்கு. அதே மாதிரி நீங்களும் பார்த்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அது வந்து நான் வீடியோ போடணுன்னு இருக்கேன். நெக்ஸ்ட்டு ஆஃப்டர் வந்து கன்ஃபார்ம் அந்த வீடியோ நான் போடுறேன், எப்படி வந்து ஏஜ் ஐடென்டிஃபை பண்ணி. ஈஸியாக அதெல்லாம் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து டப்புன்னு பார்த்துட்டு போயிடலாம். ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது, ஒரு செகண்ட் சென்ட் அஞ்சு செகண்டு தான் சொல்லலாம். டக்குன்னு என்ன கண்டுபிடிச்சிடலாம். அது எப்படி ப்ராப்பராகன்றது நான் சொல்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பத்து கல்லி மேலே இருக்க புறா போட்டுக்கோங்க. ஏற்கனவே வந்து ஒன்ஸ் வந்து ஒரு கிளச் ஹேட்ச் ஆகிருக்குன்னா பிரச்சனை இல்லை ப்ரோ. இல்லை ப்ரோ புதுசாக வந்து நான் வந்து இப்போ தான் ப்ரோ பண்ணுறேன் அப்படின்னா, புதுசாக வந்து இப்போ தான் கிளச்சு நானாக நானாக ப்ரீடிங் பேர் போடுறேன், இல்லைனா நம்ம வந்து இப்போ தான் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில வாங்கின அப்படி தான் வரும். ஏன்னா அவங்க இந்த மாதிரி சேர்த்துருப்பாங்க. நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு ஒரு பத்து கல்லி முன்னு புறா போட்டிங்கன்னா குஞ்சு ஹெல்த்தியாக இருக்கும், முட்டையும் வேகமாக வைக்கும், புறாக்களும் வேகமாக பெருகும். இப்போ நம்ம அந்த டாபிக் வேணாம், இப்போ நம்ம நம்ம சொன்ன டாபிக் வருவோம். இப்போ வந்து நீங்கள் வந்து நான் இப்போ ஏஜ் பார்த்துட்டு கரெக்டாக வந்து பேர் போட்டுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மேட் ஆகுது ப்ரோ. அது எத்தனை எத்தனை நாள் ப்ரோ மேட் ஆகிட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் மேட் ஆகுமா, ரெண்டு மாதம் மேட் ஆகலாம் கேட்குறீங்க. அவ்வளோலாம் மேட் ஆகாது. ஒரு மேட் ஆகிற டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு புறா கரெக்டாக ப்ராப்பரான ஒரு கல்லியில் பார்த்து நல்ல புறா மேல் ஃபீமேல் நல்ல மேல் ஃபீமேல் போட்டிங்கன்னா அது வந்து குறைஞ்சது மேட் பண்ண ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்கு லே பண்ணிடும். கரெக்டாக ஃபிஃப்டீன் டேஸில் எக் லெக் எக் லே பண்ணிடும். அது முட்டைட்ட சைஸஸ் கரெக்டாக இருக்கும். சின்ன புதுசாக சொல்கிறேன் ப்ரோ, தோல் முட்டை இடுது. தோல் முட்டை ஏன் இடுதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது ப்ரோ. ஆனால் இந்த தோல் முட்டை இடுது அது என்ன பார்த்தீங்கன்னா உங்கள் புறாக்களுக்கு கால்சியம் கம்மியாக இருக்குது. கால்சியம் கம்மியாக இருக்கா அவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி வேலை தான். நேராக வந்து இந்த கனவா ஓடு இருக்கும் பார்த்தீங்கன்னா, கட்டில் ஃபிஷ் போன் ஓடு, அதை போய் நேராக போய் இந்த வாங்கிக்கோங்க. வாங்கி ஃபுல்லாக நுணுக்கி போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை ஓடு அதை போட்டுவிடுங்க. அந்த மாதிரி செம்மண் இதெல்லாம் போடுங்க. அதுக்கப்புறம் கிரிட்டு, இதெல்லாம் கிரிட்டுனா சிப்பித்தூள், அதையும் எல்லாமே ஒன்று கிரிட்டு எல்லாம் ஒன்று தான், மண் தான். இதை ஃபுல்லாக போட்டிங்கன்னா உங்கள் புறாக்கள் பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாடு வராது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஒரு எக்கு சூப்பராக உங்கள் புறா லே பண்ணும். இந்த மாதிரி கால்சியம் குறைபாடு ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏஜ் கம்மியாக போகிறப்ப என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏஜ் கம்மியாக போகிறதால என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் புறா சின்ன முட்டை விடும், இம்மிங்காண்டு இருக்கும். இந்த இந்த என்ன சொல்ல பல்லி முட்டைக்கும் புறா முட்டைக்கும் நடுவில் இருந்தால் ஒரு முட்டை இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பாதியான சைஸில் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் ஹேட்ச் ஆகாது. அதுக்கப்புறம் என்னென்னா இன்னொன்று சொல்லிட்டீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழு டு எட்டு இப்போ தான் ஒரு ஏழு களி எட்டு களி இருக்குன்னா அந்த புறா முட்டை வச்சுன்னா ஃபஸ்ட் டைம் முட்டை மேக்ஸிமம் தூக்கி போட்டுருங்க. அந்த முட்டை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யூஸ் ஆகாது, அதை தூக்கி போட்டுருங்க, யூஸ் ஆகும். அது வந்து கரு செக் பண்ணுறது எப்படி நான் வீடியோ போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. அது ஃபஸ்ட் டைம் மேக்ஸிமம் மேட்டாகி வைக்கிறது கரு அவ்வளோவா வராது. அது செகண்ட் டைம் வந்து மேட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட் பண்ண ப்ராப்பராக. ஃபஸ்ட் டைம் வந்து அரைகுறையாக மேட் பண்ணியிருக்கேன்னா அரைகுறையாக வந்து கரு உண்டாகி அதில் முட்டை குஞ்சு பொரியாமல் போகும். மேக்ஸிமம் ஒரு புறா பார்த்தீங்கன்னா முட்டை வச்சு இருபது நாள் தான். முதல் இந்த ப்ராசஸ் வரிசையாக சொல்லிட்டே வரேன். இந்த இருங்க புறா சாப்பாடு போட்டு அப்படி உங்களுக்கு சொல்கிறேன். கரெக்டாக மேட் ஆயிடுச்சு. கரெக்டாக மேட் ஆகி பார்த்தீங்கன்னா அந்த அந்த முட்டை வைக்கிறதுக்கு அது என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மொதல் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா அந்த ஆணும் பொட்டையும் பார்த்தீங்கன்னா கூண்டுகளை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குன்னிக்கிட்டே கிடக்கும். குன்னிக்கிட்டே எப்படின்னா இந்த இருங்க உங்களுக்கு காட்டுறேன், இந்த இருக்காதுன்னு நினைக்கிறேன், இருந்தால் உங்களுக்கு காட்டுறேன். அது ஈஸியாக நீங்களே ஐடென்டிஃபை பண்ணிடலாம், அது ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே ஒரு பொட்டை உட்காந்துருக்கு பாருங்க, இது முட்டை இட்டு உட்காந்துருக்கு. முட்டை மாதிரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணும் பொட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரே கூண்டு உட்காந்து ஒரு மாதிரி குட்டு குட்டு சவுண்டு விட்டுக்கிட்டே இருக்கும். அது சவுண்டு விடுறது நீங்களே பார்க்கலாம், ஒரு மாதிரி சவுண்டு விடுதேன்னு. சவுண்டுனா ஒன்றும் இல்லை, இந்த ஒரு சமயம் பொட்டை உட்காந்தே இருக்கும், ஆண் உட்காந்தே இருக்கும். அதை வச்சு நீ வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம் அந்த முட்டை இட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா. அது வந்து ஒன்றும் இல்லை, எப்படி பார்த்தீங்கன்னா ஆண் உட்காந்து மொதல் அது மேட்டாகி முடிச்சு சொல்கிறேன். மேட் நல்லா மேட்டாகி ஒரு பன்னெண்டு நாள் கிட்ட நல்லா பத்து நாள் கிட்ட நல்லா மேட்டாகி அதுக்கப்புறம் தான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா குண்டி குண்டி உட்காரும். அது ஒரு three days to four days அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா அந்த குச்சி பறக்கும். குச்சி பறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்கள் வீட்டுக்குள்ளே மேக்ஸிமம் இந்த அந்த இப்போ நம்ம மாதிரி சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குச்சி இருக்காது. இருக்கிறதே ஒரு மரம் ரெண்டு மரம் தான். அந்த ஒரு மரம் ரெண்டு மரத்துலலாம் குச்சி இருக்கிற பார்த்தீங்கன்னா அபூர்வம் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் மாடப்புறா முத கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த குச்சி தான் வந்து பிறக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா குச்சி இருக்காது. நீ இல்லை அப்படி இருக்கும் மேக்ஸிமம் ஒரு சில புறா பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் தான் அந்த போய் வெளியே போய் குச்சி பிறக்கிட்டு வரும், மிச்ச பேரெல்லாம் குச்சி பறக்காது. இந்த வீட்டில் விளக்கு விளக்கமாறு பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கமாறு அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் உருவி போகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புறாக்கள் இந்த வேலையெல்லாம் பண்ணும். சர சர சரன்னு எல்லாத்தையும் உருவி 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 போட்டுரும். அதுவும் பண்ணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது உருவி உருவி கூடு கட்டக்காண்டி கொண்டு போயிடும். நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா ஒரு குச்சி குச்சி எடுத்துக்கோங்க. குச்சியை விளக்கமாறு ஒரு குச்சி வந்து நாலாக உடச்சிக்கோங்க. நாலாக உடச்சி விட்டு இந்த ஓரத்தில் போடுங்க. ரொம்பலாம் இந்த இவ்வளோ பெருசாக வச்சுக்கோங்க, ரொம்ப சின்னதெல்லாம் உடச்சிடாதீங்க. அது சைஸில் உடச்சி பார்த்தீங்கன்னா ஓரத்தில் போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு கீழே நீங்கள் சொல்ல வர போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து பார்த்தாலே அந்த குச்சிலாம் இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த புறா பார்த்தீங்கன்னா முட்டை வைக்கிறக்காண்டி குச்சி பறக்கும். அந்த குச்சி எத்தனை நாள் பறக்கும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு four days to five days வந்து குச்சி பறக்கும். அதான் பார்த்தீங்கன்னா பொட்டை ஆஃப்டர் அந்த குச்சி பிறக்கி முடிச்சுட்டு பொட்டை பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக உட்காந்தே இருக்கும் அந்த முட்டையிறக்காண்டி. அப்போ நீங்கள் நிறைய பேர் சின்ன பசங்க பண்ணுற தப்பு, சின்ன பசங்க இல்லை பொதுவாக எல்லாரையும் வச்சுக்கோங்க, நிறைய பேர் பண்ணுற தப்பு எப்படின்னா ஒரு புறா முட்டையை முட்டையிறக்காண்டி நிற்கும். அது வந்து நடந்த சம்பவம் தான். முட்டையிறக்காண்டி ஒரு ரெண்டு அந்த எடுத்து ஒரு பையன் நம்ம மேலே தூக்கி வந்து அவங்க வீடு ஓடு வீடு ஓடி ஓட்டு மேலே போட்டான். அதுக்கப்புறம் ஓட்டு மேலே போய் முட்டையிட்டு முட்டை உருண்டு சொட்டு வந்து கீழே விழுகுது. அது ஏன் பார்த்தீங்கன்னா முட்டையை உட்காந்துருக்கு, என்னடா சாப்பிட வர தூக்கி வெளியே போடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அதான் வெளியே சாப்பிடும். நீங்கள் அவசரப்பட்டு தூக்கி போட்டு என்னடா அந்த புறா உட்காந்தே இருக்குது. இன்னொரு சில பேர் என்னன்னா எனக்கு ரொம்ப இன்டெலிஜென்ட் போல், அதை போய் இந்த ஏதாச்சும் ஒரு குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் போய் இந்த புறா உட்காந்தே இருக்குது ப்ரோ, என்னன்னு தெரில ப்ரோ அப்படி அவங்க என்ன நடந்துன்னு சொல்ல மாட்றாங்க. இது எதுக்கு உட்காருதுலாம் தெரில. நான் உட்காந்துருக்கணும். அவங்க வந்து ஒரு சில டேப்லெட்லாம் சொல்கிறாங்க, டேப்லெட்லாம் வாங்கி போட அப்போலாம் போடுறாங்க. அதெல்லாம் இல்லை. அது ஏன் உட்காந்துருக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றுலேருந்து முட்டை இறங்கியிருக்கும். அந்த முட்டை பார்த்தீங்கன்னா அதை கீழே இடுறக்காண்டி தான் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் உட்காந்துருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை இட்டுரும். அந்த முட்டை இட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸில் பார்த்தீங்கன்னா கரு செக் பண்ணணும். கரு செக் பண்ணணும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, கீழே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த ஈஸியாக வந்து கரு செக் பண்ணிடலாம். கரு செக் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக நான் சொன்ன மாதிரி நிறம் பெறும் முட்டையில் கரு இட்டு வந்திருக்கான்னு பார்த்துட்டு அந்த அந்த முட்டையை அப்படியே விட்டு அந்த ப்ராப்பராக அடை உட்கா அடை உட்காந்துரும். நல்லா அடை உட்காருதான்னு பாருங்கள். அடை உட்காரலாம் ஒன்றும் பண்ணாதீங்க, முட்டையை தூக்கி ஊற்றி கரு இருக்கோ இல்லையோ அந்த முட்டையை தூக்கி வச்சுருங்க. நெக்ஸ்ட் டைம் இடுற முட்டை பார்த்தீங்கன்னா நல்லது. அப்போ எப்பயும் இப்போ ஃபஸ்ட் டைம் முட்டையை தூக்கி போடுறது நல்லது தான். ஏன்னா ரெண்டாவது வாட்டி முட்டை இட்டால் கரெக்டாக ப்ராப்பராக சூப்பராக குஞ்சு குஞ்சு நல்லா வரும். அதான் பார்த்தீங்கன்னா அந்த முட்டை அந்த ரெண்டாவது முட்டையை ஏதோ முட்டையை வச்சுக்கோங்க. அந்த இட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு பதினெட்டு டு இருபது நாள் அந்த கரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா கரு இருந்து பார்த்தீங்கன்னா இரு பதினெட்டு நாள் எல்லாம் பூரா பொரிஞ்சிரும். ஒரு சில புறா பார்த்தீங்கன்னா டிமாண்ட் இந்த மொதல் வச்சு மொதல் முட்டை வச்சுட்டு ஒரு டூ டேஸ் அடாக்காமல் வந்துருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த புறா பார்த்தீங்கன்னா இருபது நாள் ஆகும். இருபது நாள் ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா உங்கள் புறா பார்த்தீங்கன்னா குஞ்சு வந்து அதில் ஹேட்ச் ஆகி வந்துடும். அந்த ஹேட்ச் ஆகி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு நாள் அந்த பொட்டை புறா உட்காந்து பார்த்தீங்களா, பொட்டை புறா அந்த பொட்டை புறா பார்த்தீங்கன்னா ஒரு வயிற்றுல ஒரு பால் மாதிரி சுரக்கும். அந்த பால் சுரக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த பால் சுரக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சுக்கு வந்து ஒரு five days ten days feed பண்ணும். அது ஃபீட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா குஞ்சு வந்து நல்லா வளர்ந்துடும். இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு புறா முட்டையிட இந்த மாதிரி தான் பண்ணும் அறிகுறிகள். இந்த மாதிரி வந்து குச்சி பறக்கிறது, இந்த புறா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து குன்னிக்கிட்டே ப பக்கத்தில் போய் இந்த கூண்டுக்குள்ளேயே உட்காந்தே இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா கூண்டு விட்டு வெளியே வராது, கூடு கட்டும். இன்னொரு முக்கியமான சொல்ல மறந்துட்டேன், மேக்ஸிமம் சாரி கைஸ் பவுல் வைங்க கைஸ். பவுல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த தட்டில் மண்ணை போட்டு வைங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில புறா பார்த்தீங்கன்னா முட்டை இட்டுருச்சு, அந்த முட்டையிட்ட புறா விட்டுட்டேன். நீ வந்து ஃபஸ்ட் டைம் எக் லே பண்ணுற புறா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணால் நீ வந்து கீழே லே பண்ண முட்டையை தூக்கி பவுலில் வச்சிங்கன்னா அது உட்காராது. ஏன் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இது இது ஏதோ பண்ணியிருக்காங்கடா அப்படின்னு நினச்சது உட்காராது. அது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு முட்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா செகண்ட் வந்து பவுல் வைங்க. அந்த பவுலில் சும்மா ரெண்டு மூணு கூடு கட்டுற மாதிரி தான் இருக்கும். பவுல் அவ்வளோ கூடு கட்டாது. ஏன்னா பவுல் பார்த்தீங்கன்னா மண்ணு போட்டு தான் வைக்கணும், நல்லா பெருசாகவே வைங்க ரெண்டு குஞ்சு இருக்கிற வரைக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து ப்ராப்பராக ஹேட்ச் ஆகி நீட்டாக வரும். பவுல் போட்டாலும் ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஏன்னா முட்டை உருளாமல் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை அப்புறம் சண்டை போடுறப்ப இந்த முட்டை அடி வாங்காமல் இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. பவுல் வைக்கிறது பெஸ்ட்டு. கைஸ் இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா புறா முட்டையிடுறது வந்து அறிகுறி பண்ணுறது. இதெல்லாம் ப்ராப்பராக பண்ணி போட்டீங்கன்னா உங்கள் புறா வேகமாக முட்டையிடும். சரி கைஸ், இந்த வீடியோ அவ்வளோ தட்டா இதோட முடிச்சுக்கிறோம். நம்ம சேனலில் இவ்வளோ தூரம் பார்த்தவங்களுக்கு எல்லாரும் ரொம்ப நன்றி. யாராச்சும் ஒரு ஆள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு டப்புன்னு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்கிட்டு பாருங்கள். சரி கைஸ், டாட்டா, பை பாய்.